நார்மல் பனை மரங்க. இதோட சுற்றளவை பாருங்க, ஒரு ஆளே பிடிச்சிடலாம். பக்கத்தில் நான் சொன்ன அரிய வகை அந்த பனைமரம் இருக்குது பாருங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாதான் இதை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தடிமனாக இதோட அடிப்பகுதி இருக்குது. இது தாங்க கூந்தல் பனை, தேர்பனை, தாலிப்பனை, விசிறி பனைன்னு சொல்கிற ஒரு அரிய வகை பனைமரம். இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியிலேருந்து எண்பது அடி வரையும் உயரம் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது ஆண்டுகள்லேருந்து நூற்றி இருபது ஆண்டுகள் வரையும் வாழக்கூடியதுங்க. இப்போ இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா தன்னோட இறுதி நாட்களில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா அது பூ வச்சிருச்சுங்க. பூ வச்சு அதெல்லாம் தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பூ வச்சு காய்க்க ஆரம்பித்தா இந்த பனைமரம் தன்னோட இறுதி நாட்களில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதோட இந்த பூ பூத்து காய்கள்லாம் வெடித்து இந்த பனைமரம் அதோட இறந்து போயிடும். அதோட விதைகள் தான் திருப்பி முளைத்து வரும். ரொம்ப ஒரு அரிய வகை பனைமரம் இது. நிறைய ஊர்களில் பார்க்க முடியாது, ரொம்ப ரேராக பார்க்கலாம். இந்த பனைமரத்தை தேர்பனை, தாலிப்பனைன்னு சொல்லுவாங்க. தேர்பனைன்னு சொல்ல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர் மாரி பிரம்மாண்டமாக உயரமாக இருக்கும். அதுக்கப்புறம் விசிறி பனைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதோட மட்டை தாங்க. பாருங்க எந்த அளவுக்கு இதோட மட்டையே உயரமாக இருக்குன்னு பாருங்க. தூக்கவே முடியல, இருபது அடி உயரம் இருக்கும் போல். இதை வச்சு தான் அந்த காலத்தில் மன்னர்களுக்கு விசிறி செஞ்சுருக்காங்களாம். பாருங்க, விசிறுனா காற்று சல்லுன்னு வரும் போல். இதை வச்சு ஓலைச்சுவடிகளுக்கு ஓலைச்சுவடி எழுதவும் இந்த இந்த பனைமரத்தோட ஓலைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் பனைமரத்தோட மட்டை. பாருங்க, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது அழிய போது. காட்டுமன்னார் கோயில் பக்கம் இருந்தீங்கன்னா தெக்குருப்பில் வந்து இதை பாருங்க. பூ பூத்து இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அது காய்கள்லாம் பழுத்து வெடிக்கும் போது ஒரு நல்ல நறுமணம் வீசும்னு சொல்லுவாங்க. இந்த க காய்கள் வெடித்து செதறும் போது ஒரு சில கிலோமீட்டர் வரையும் அது காற்றுல போய் பறந்து போய் அந்த இடத்துல விதைகள் விழுந்து முளைத்து வரும்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லா வாசனை வரும்னு சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தில் மூலிகைக்கும் இது பயன்படுத்தியிருக்காங்க, நூல்கள்லையும் இது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கூந்தல் பனையோட காய்கள். நொங்கு மாரிலாம் இருக்காதுங்க, இது அந்த நெட்லிங்க பழம் மாரி தான் இருக்குது. இப்போ ஒரு மாதிரியாக வாசனை வருது. இது பழுத்து காய்ச்சி வெடிக்கும் போது நல்ல ஒரு நறுமணம் வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும்.